சந்தோஷ், உன்னை எங்க இறக்கி விட்டோம்?
அண்ணே, என்னை அந்த பஸ் ஸ்டாண்டு கிட்ட இறக்கி விட்டுருங்கண்ணே, நான் அப்படியே நடந்து போய்க்கிறேன்.
ஓ சரிப்பா, சரி சரி. வீட்டுல மனைவி என்ன பண்றாங்க? கல்யாண வாழ்க்கையில எப்படி போகுது?
ஆ அப்படியே போகுதுண்ணா.
என்ன வாய்க்கு ருசியெல்லாம் வக்கனையா சமைச்சு போடுறாங்களா?
ம் அது எல்லாமேண்ணா.
கல்யாணம் புதுசுல அப்படித்தாயா வாய்க்கு ருசியா சமைச்சு போடுவாங்க. அதுக்கப்புறம் தானே அவங்க சுயரூபத்தை காட்டுவாங்க.
ஏனே அப்படி சொல்றீங்க?
இல்லப்பா, அனுபவமே சிறந்த ஆசான்னு சொல்லுவாங்க இல்ல, நான்லாம் அனுபவப்பட்டவன். அதனால உண்மையை மட்டுமே தான் பேசுவேன். எனக்கு பொய் சொல்லி மலுப்பெல்லாம் தெரியாது. என் பொண்டாட்டி கல்யாணம் ஆன புதுசுல என்னங்க அப்படின்னு அன்பா பேசுவா. எங்க சாப்பிடாம போறீங்க, வெறுவயத்தோட இருக்காதீங்க அப்படி இப்படின்னு வா. இப்போ ஒரு 200 ரூபா கேட்டேன்னு வச்சுக்கவே, அந்த கிளி கிளிப்பா தெரியுமா? வாயை திறந்தா வண்ட வண்டையா வரும். காது ரெண்டும் ரத்தம் வராத ஒரு குறைதான். அந்த அளவுக்கு கிளி கிளி கிளின்னு கிளி பாப்பா. அதுவும் ஊரு மக்க பக்கத்துல இருக்காங்க வைக்கிறாங்களா இல்ல, நானும் கம்முன்னு இருக்காம 4 பேர் முன்னாடி காசு கேட்டாதான் கொடுப்பா அப்படின்னு சொல்லி போய் கேட்டா தான் அந்த நேரத்துல கிளி கிளின்னு கிளிப்பா.
ஏனே சரக்கு அடிக்கிறீங்க? அந்த மாதிரி பழக்கம்லாம் வேண்டானே.
நானும் வேண்டாம் தயா இருக்கேன். கல்யாணம்னு ஒண்ணு எப்ப பண்ணணும் அப்பத்தையா அந்த கன்றாவில நான் கைய வச்சேன். இல்லைன்னா அதுக்கு முன்னாடி அப்படியே பம்பரமா சுத்திக்கிட்டு இருந்தேயா நானு.
உங்களை திருத்தவே முடியாதுண்ணே. சரிண்ணே, என்னை அப்படியே அங்கே நிறுத்திடுங்க, மணி ஆயிடுச்சு.
ஆ சரிப்பா சரி.
சரிண்ணே, போயிட்டு வரேன்.
ஆ சரிப்பா, நான் சாயங்காலம் பிள்ளைய கூட்டிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிங்கண்ணே. இங்கிட்டு போறவங்க பாட்டியம்மா மாதிரி இருக்கு. பாட்டியம்மா,
யாருப்பா நீங்க?
பாட்டி, நான் தான் சந்தோஷ். மறந்துட்டீங்களா?
சந்தோஷா?
அன்னைக்கு உங்க தோட்டத்துல கூட நெல்லெல்லாம் அடிச்சு கொடுத்தேன்ல,
ஆமா.
கல்யாணத்துக்கு நீங்க கூட நகையெல்லாம் கொடுத்து உதவி செஞ்சீங்களே.
அடடே ஆமாப்பா, மறந்தே போயிட்டேன் பாரு. வயசாகி போச்சுல்ல, அதனால எதுவும் ஞாபகத்துல எல்லாம் இருக்கிறது இல்ல சாமி. கல்யாணம் எல்லாம் நல்லபடியா நடந்துச்சா?
ஆ அதெல்லாம் நல்லபடியா முடிஞ்சுது.
அப்பயே உன்னை வீட்டுக்கு வர சொன்னேன், பாப்பாவை கூட்டிக்கிட்டு இப்ப வரைக்கும் வரல.
இல்லை பாட்டி, அதுக்கப்புறம் அங்கே தோட்டத்தில் குடிசை போட்டோம். அதுக்கப்புறம் இப்போ பாப்பாவையும் ஸ்கூல் சேர்த்தாச்சு. இப்போ வந்த மனைவியும் வேலைக்கெல்லாம் போகிறாங்களா, அதனால தான் எங்கிட்டுமே போக முடியல.
அப்படியா சாமி, சரி சரி, நல்லா இருந்தா எனக்கு சந்தோஷம்தான். வீட்டு பக்கம் வந்துட்டு போங்கய்யா, அங்க ஒத்தாளா நான் மட்டும்தான் கிடக்குறேன். என்னை பார்க்க ஒரு நாதி வர்றது கிடையாது.
ஆ சரி பாட்டி, இந்த ஞாயிற்றுக்கிழமை வீட்டுக்கு வரோம்.
சரி சாமி, கண்டிப்பா நீங்க வரணும். உங்களுக்காக நான் ஆக்கி வச்சுக்கிட்டு காத்துக்கிட்டு இருப்பேன்.
ம் சரிங்க பாட்டி, கண்டிப்பாக நாங்கள் வரோம்.
இப்பெல்லாம் என் பையன் எனக்கு போன் பண்றது கூட இல்லை. அவனை நினைச்சு வருத்தப்பட்டு வருத்தப்பட்டு இப்ப அதெல்லாம் நான் நினைக்கிறதே இல்லை. அன்னைக்கு நீ வந்துட்டு போனதுக்கு அப்புறம் தான் எனக்கு ஏதோ ஒரு மாதிரி இருந்துச்சு. அடிக்கடி வந்துட்டு போங்கப்பா, அங்க ஒத்தையில தான் கிடக்குறேன் நானு.
ம் இனிமே கண்டிப்பாக வரோம் பாட்டி.
சரி சாமி, நான் போயிட்டு வரேன்.
ஒத்தையில தான் வந்திருக்கீங்க, இருங்க நான் உங்களை கூட்டிகிட்டு போய் வீட்டில் விட்டுட்டு போகிறேன்.
வேண்டாம்ப்பா, உனக்கு வேலை இருக்கும், நீ வேலையை பாரு. நான் இங்கிட்ட இருந்து அப்படியே நடந்து போய்க்குவேன்.
1000 வேலை இருந்தாலும் உங்களை கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு தான் நான் போவேன். வாங்க. சாப்பிட்டீங்களா பாட்டி?
நான் சாப்பிட்டேன்ப்பா, சாப்பிட்டு தான் வந்தேன்.
என்னடா சரவணா, இது வீடு, இதுல எப்படிடா இருக்கிறது?
அநியாயம். இந்த ஆளு தீர்ப்பு கொடுக்குறேன்னு சொல்லி என்ன வேலை பார்த்து விட்டுருக்கான் பாரு. இதுல எல்லாம் மனுஷன் இருக்க முடியுமா?
இவங்கெல்லாம் ஒரு காலமும் உருப்படவே மாட்டாங்கடா. புள்ளத்தாச்சி புள்ள சாபம் விடுறேன், இவங்கெல்லாம் ஒரு காலமும் உருப்பட மாட்டாங்க.
இப்படி ஒரு கஷ்டம் யாருக்கும் வரக்கூடாது. இந்த வீட்டுல எப்படி இருக்குது? சாப்பாடு வைக்க படுக்கிறதுக்குன்னு எதுக்குமே வசதி இல்லாத வீட்டுல எப்படி இருக்க முடியும்? என்னாச்சு?
வாமிட் வர மாதிரி இருக்குடா.
ஐயோ, இங்க எங்கிட்ட தண்ணி இருக்குன்னு வேற தெரியலையே.
என்னால முடியலடா.
ஏற்கனவே இந்த வீடு இப்படி இருக்கு, இதுல நீ இங்கே வாமிட் எடுத்தீங்கன்னா அவ்வளவுதான், ஒன்றும் பண்ண முடியாது. அங்கிட்ட எதுவும் போவோம் வா. ஏய் பாத்து. என் வீட்டுல எவ்வளோ பெரிய வீடு, இங்க எனக்கு தூங்குறதுக்குன்னே தனி ரூமு. ஆனா இங்க குடிசை கூட இல்லை. ஐயோ, இந்த வீட்டுல எப்படிதான் இருக்கிறது? மனசாட்சியே இல்லாத அந்த தலைவர்.
ஐயோ, முடியலையே,
ஏய், இப்ப எப்படி இருக்கு?
முடியல சரவணா, எனக்கு அழுகழுகையா வருது.
ஏ அழாத, எதுக்கு அழற?
ஏண்டா தெரியாம பண்ணுன தப்புக்கு இப்படி ஒரு தண்டனையாடா?
ஏ விடு, பாத்துக்கலாம் பாத்துக்கலாம், சரியா?
என்னடா பாத்துக்கிறது, இதுக்கு மேல என்ன பாத்துக்கிறதுக்கு இருக்கு?
ஏ ஊருக்குள்ளதான் போய் தண்ணி எடுக்க முடியாது, வைக்க முடியாது. இங்க பாரு, வீட்டுக்கு பக்கத்துல இப்படி ஒரு தண்ணி போறதுக்கு இடம் இருக்கு. இங்க இருந்து நம்ம தண்ணி மோந்துக்கலாம், எல்லாமே பண்ணிக்கலாம். விடு, பாத்துக்கலாம். நானே ஒரு நம்பிக்கையா பேசுறேன், நீ ஏன் உடஞ்சு போற?
ஐயோ அப்பா, முடியலையே. ஏமுதா, என்னக்கா? இல்ல, ஊர் தலைவர் எந்த புள்ளையும் இந்த தப்பை மறுபடியும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஒரு தீர்ப்பை கொடுத்து விட்டாரு. அந்த பிள்ளைங்களை ஊரை விட்டு ஒதுக்கி வச்சு விட்டாரு. அங்க அந்த பிள்ளைங்க என்ன பண்ணும்? ரெண்டு பேருமே சொகுசா வாழ்ந்த பிள்ளைங்க. அப்படியாப்பட்ட பிள்ளைங்க அங்கிட்டு போய் எப்படி வாழ முடியும்? கொஞ்சமாவது மனசாட்சி வேண்டாமா? ஏக்கா, அவங்க ரெண்டு பேரும் சொகுசா வாழ்ந்ததுனாலதான்க்கா வாழ்க்கையோட அருமை தெரியாம இருக்கு. நம்மளாம் கல்யாணத்தை பண்ணிப்புட்டு ஏன்டா கல்யாணத்தை பண்ணணும்ன்ட்டு அவதி பொழப்பா இருக்குது. பிள்ளையும் இப்போ பிறந்து போச்சு, அதுக்கு ஒன்று செய்யணும் வைக்கணும், நம்ம 10 காசு சேர்க்கணும் வைக்கணும்னு அம்புட்டு போராடிக்கிட்டு இருக்கோம். இதுகளுக்கு இந்த வயசுல இதில் அலைப்பாஞ்சிக்கிட்டு இருந்தா அப்புறம் என்ன பண்ணுறது? இப்படி ஒரு தண்டனையை கொடுத்தாதாக்கா மறுபடியும் வாழ்க்கையில் நம்ம எவ்வளோ பெரிய தப்பு பண்ணணும், இனிமே என்ன நம்மளோட வாழ்க்கையில் நடக்கும் அப்படின்னு யோசிக்குங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்க, இதுங்கெல்லாம் திருந்தவே திருந்தாதுங்க.
முதுகு வலிக்குதே.
அதுக்குன்னு எனக்கெல்லாம் கொஞ்சம் மனசு கேட்கலம்மா. என்னதான் இருந்தாலும் ஒதுக்கி வச்சா அந்த பிள்ளைங்க சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுங்க? என்னைய பொறுத்த வரைக்கலாம் நான்லாம் சரின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா பெத்தவங்க எம்பிட்டு கஷ்டப்படுறாங்க வைக்கிறாங்கன்னு அதுங்களுக்கெல்லாம் புரியறதில்ல. இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டா தான் நமக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்களா பெத்தவங்கன்னு புரியும். இல்லைன்னு வச்சுக்கோங்க, இதுங்களாம் டிமிக்கி கொடுத்துட்டு போயிட்டே இருக்குங்க. அதுவும் சரிதான். ஐயோ அப்பா முடியலையே. இனிமே நம்ம ஊருக்கார பிள்ளைங்களுக்கு பயம் இருக்கும்ல, இந்த தப்பு பண்ணா இப்படி நடந்து போயிடும், இனிமேல் ஒழுக்கமா இருக்கணும் அப்படின்னு தோணும்ல.
ஒத்த புள்ள ஒத்த புள்ளன்னு ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்த்தோம். செல்லத்துக்கு வந்த விளைவை பாத்தியா?
இல்லைங்க, என்னதான் அவன் ஆயிரம் தப்பு பண்ணாலும் ஏதோ கண்ணு முன்னாடி இருக்கானே, ஏதோ ஒரு மாதிரி நிறைவா இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு தலைவர் ஊரை விட்டு ஒதுக்கி வைப்பேன்னு சொல்லி சொன்னதும் எனக்கே உசுறு இல்லைங்க. உசுறு அப்படியே அடியோட பிச்சுக்கிட்டு போற மாதிரி இருக்கு.
எனக்கும் தான் ஆயிரம் திட்டு திட்டுனாலும் புள்ள வீட்டையே சுத்திக்கிட்டு கிடக்கிறாளேன்னு நிம்மதியாவது இருந்தேன். ஆனா இனி ஊர்ல உள்ள யாரும் பச்சை தண்ணி கூட கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதுவும் இந்த மாதிரி நேரத்துல அந்த பையனுக்கு வேலையும் இல்லை, படிப்பும் இல்லை. ரெண்டு பேரும் என்ன கதிக்கு ஆளாக போறாங்கன்னே தெரியல. இந்த கஷ்டத்தெல்லாம் பார்க்கறதுக்கு உசுரோட இருக்கணுமான்னு தோணுது.
ஆமாங்க, குழந்தையே இல்லாதப்ப மற்ற குழந்தைங்களை அவங்க அப்பா அம்மாவை அப்பா அம்மான்னு கூப்பிடும்போது ரெண்டு பேரும் எவ்வளோ ஏக்கத்தோட பார்த்துருப்போம். நமக்கும் இப்போ குழந்தை வரப்போகுதுன்னு எவ்வளோ சந்தோஷப்பட்டோம். அந்த குழந்தைக்கு வளர்ந்து கல்யாணம் பண்ணி அதுக்கு என்னென்னலாம் செய்யணும்னு எம்பிட்டு ஆசைப்பட்டோம். மொத்தத்தையும் இப்படி முடிச்சு கட்டிட்டாலேங்க. நம்ம ரெண்டு பேரும் வாழ்ற வாழ்க்கைக்கு அர்த்தமே இல்லாம ஆக்கிட்டாலேங்க.
படிச்சு முடிச்சுட்டு அப்பா நான் இவரை தான்ப்பா கட்டிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தா நான் என்ன வேண்டானா சொல்லி இருக்க போறேன். அங்கிட்டு இங்கிட்டு கடனை உடனே வாங்கியாவது அவங்க கேட்குற வரதட்சணையை கொடுத்து கல்யாணம் பண்ணி வச்சிருப்பேன். ஆனா அவசரப்பட்டு இந்த சின்ன வயசுல வர அற்ப ஆசையில விழுந்து இப்படி வாழ்க்கையே அகல பாதாளத்துல தள்ளிட்டா.
நீ சோத்துக்கு தண்ணிக்குன்னு என்ன பண்ணுவா? புள்ளத்தாச்சி பிள்ளைங்க வாய்க்கு ருசியா சாப்பிடணும்னு ஆசைப்படுவாங்க. அது கூட நம்ம பிள்ளைக்கு அமையலையேங்க.
என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள்ல ஒரு நாள் நம்ம அருமை அவளுக்கு புரியும். அப்ப பாத்துக்கலாம்.
ஏய் பூமாரி. அரவிந்த். ஏய், இன்னைக்கு என்ன சூப்பரா கிளாஸ் எப்படி போனுச்சு? போச்சு. என்னப்பா டல்லா இருக்க, என்ன ஆச்சு? இல்ல, கிளாஸ்ல யாருமே என்கிட்ட பேச மாட்டேங்கிறாங்க. நான் ரொம்ப பெரிய பிள்ளையா இருக்கேன், அவங்கெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்காங்கன்னு என்னை ஒதுக்கி ஒதுக்கி விடுறாங்க. சேர்ல கூட உட்கார விட மாட்டேங்கிறாங்க, என்னைய ஒதுக்கி விட்டுடுறாங்க. ஏய், இதுக்கு தான் இது பண்றியா? இதெல்லாம் ஒரு மேட்ரே கிடையாது. கொஞ்ச நாள் போனோடனே அவங்க எல்லாருமே உன் கூட வந்து செட் ஆயிடுவாங்க. எல்லாரும் எங்க எனக்கு படிக்கணும்னு ஆசையா இருக்குன்னு தான் வந்தேன். ஆனா இங்க எல்லாரும் என்ன ஒரு மாதிரி பேசுறாங்க. எனக்கு கஷ்டமா இருக்கு. அந்த பிள்ளைங்க எல்லாரும் என்ன ஒதுக்கி ஒதுக்கி விடும்போது ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்குடா. லூசு, இதுக்கெல்லாம் போய் அழுதுட்டு இருப்பியா நீ? உனக்கு என்ன இப்போ உன் கிளாஸ்ல உள்ளவங்க உன்கிட்ட பேசல, அவ்வளோதானே. நாளையிலேருந்து என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே உன் கூட வருவாங்க. நீ லஞ்சுக்கு சாப்பிடும்போது கூட எங்க கூட வந்துரு. சாப்பிட்டு முடிச்சுட்டு பிரேக் ஹவர்ல என் கிளாஸ்க்கு வந்துட்டு நீ பாட்டுக்கு அங்க போயிரு. திட்ட மாட்டாங்களா டீச்சரு? அதெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டாங்க, சரியா? அவங்களாம் ஒரு மாதிரி மூஞ்சி வச்சுட்டு பேசுறாங்கடா, எனக்கு கஷ்டமா இருக்குடா. அங்க இருக்கிறதெல்லாம் சின்ன பிள்ளைங்க, அதுங்களுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது, சரியா? இன்னைக்கு என்னெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க? அப்புறம் இன்னைக்கு ஆ கை சொல்லி கொடுத்தாங்க, 3 2 எல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்களா? அதெல்லாம் சரி, உனக்கு தெரிஞ்சிச்சா? எனக்கு என்னென்ன எழுத்துனே தெரியல. அதுக்கப்புறம் ஒவ்வொன்றா எழுத எழுத தெரியும் அப்படின்னாங்க. அப்புறமேட்டுக்கு எழுதி காட்டினாங்க, இதை இப்படி எழுதணும், இதை இப்படி எழுதணும்னு. அதெல்லாம் நோட்டில் எழுதி கொடுத்துருக்காங்க. 5 5 தடவை எழுதிட்டு வர சொல்லி. அதை எழுதணும்டா வீட்டுக்கு போய். அப்புறம் வாய்ப்பாடு வேணும்னாங்க, அதுலலாம் இருக்கும், அதெல்லாம் படிக்கணும்னாங்க. ஏன் உங்ககிட்ட இல்லையா? இல்லை, அதெல்லாம் என்கிட்ட. சரி, அவ்வளோதானே. என்னோடதெல்லாம் கூட வீட்டில் இருக்கு, அம்மாட்ட சொல்லி எடுத்துட்டு வரேன் நாளைக்கு. சரி அரவிந்த்.
இவர் கிளிக்கிற கிளிக்கு காலையில ஒரு ரவுண்டு, சாயங்காலம் ஒரு ரவுண்டு, பெட்ரோலுக்கு கேடா போய்கிட்டு இருக்கு. ஓய், கடலை போட்டது போதும், வாடா, மணி ஆகி போச்சு.
வரத்துக்கு நேரமாப்பா இது. நீ பாட்டுக்கு லேட்டா வருவ, கடைசியில அம்மா கிட்ட என்னால தான் லேட் ஆச்சுன்னு சொல்லுவ. இரு இரு, நீ என்ன பண்ற ஏது பண்றேன்னு கண்டுபிடிச்சு அம்மா கிட்ட போட்டு கொடுக்குறேன்.
ஆமாண்டா, பெத்த தகப்பனை போட்டு கொடுக்கறதெல்லாம் தான் இருப்பீங்க. படிச்சு கலெக்டர் ஆகணும், ஐஏஎஸ் ஆகணும்லாம் நினைக்க மாட்டீங்க.
ஏப்பா கலெக்டர் ஐஏஎஸ் ஒண்ணுதான்ப்பா.
சரி, அப்பனுக்கு எல்லாம் தெரியும், உனக்கு தெரியுதா என்னன்னு டெஸ்ட் பண்ணுனேன். வா வா, வந்து பையன் வச்சுட்டு ஏறுங்க ரெண்டு பேரும்.
டெஸ்ட் பண்றாராம், டெஸ்ட். குமரி வந்து ஏறு வா.
உட்காந்துட்டீங்களா? போமா.
போலாம் போலாம்.
ஆனா வண்டியில வச்சு ஓட்டுறதுக்கு ஒரு பஸ்ஸை ஓட்டியிருந்தா கூட வருமானம் வந்திருக்கும்.
நேத்தெல்லாம் மேய்ச்சல் இல்ல, இன்னைக்கு மேவும் பயலுங்க மேய் மேய்னு மேய்ஞ்சிட்டானுங்க. வாங்கடான்னு கூப்பிட்டது கூட வராம மேயிறானுங்க. சரி, இவங்களை கட்டி போட்டாச்சு. அதுக்கப்புறம் கட்டாந்த ரயில் இழுத்து கட்டிடுவோம். அப்பா உடம்புல என்ன வலி வலிக்குது. போய் ஒரு குளியல போட்டா தான் நல்லா இருக்கும் இன்னைக்கு. ஆத்தா ஆத்தா,
அத்தை வெளியே போயிருக்காங்கங்க.
உமா ஒரு காப்பி எடுத்துட்டு வாமா.
ஆ, அதை எடுத்துட்டு வரேங்க.
அப்பா உடம்பு என்ன வலி வலிக்குது. பம்பு செட்ல தண்ணி வருதா என்னன்னு தெரியல. போய் மோட்டரை போட்டு குளியல போடுவோம். அப்பா
என்னங்க இந்தாங்க.
நீ குடிச்சியா?
ஆ, நானும் அத்தையும் முதலே குடிச்சிட்டோம்.
எங்க ஆத்தாவை காணோம்?
இந்த பக்கத்தில் சிம்ரன் அக்கா இருக்காங்கல்ல, அவங்களுக்கு காலில் சுளுக்கு விழுந்துருச்சான். அதான் அத்தை போய் கால் நீவி விட்டு வரேன்னாங்க.
இந்த ஆத்தாவுக்கு இதே ஒரு பொழப்பு தான். அங்க போய் சுளுக்கு நீ வரேன், இங்க போய் கையை நீ வரேன், காலை நீ வரேன்னு. அண்ணன் போன் பண்ணானா?
இல்லை, அப்புறமேட்டுக்கு தான் கூப்பிடுவாங்க. அண்ணியும் அண்ணனும் வேலை விட்டு வந்தோனையும்.
பாவம் மகா வேலைக்கு போய் என்ன பண்ணுதுன்னு தெரியல.
கம்முன்னு வீட்டில் இருங்க நீ, உங்களுக்கு இதெல்லாம் பழக்கம் இல்லைன்னு சொன்னால் கேட்க மாட்டேங்கிறாங்க.
என்ன பண்றது, உங்க பெரியம்மா முன்னாடி சவால் விட்டுருக்கான். அப்புறம் சவாலை ஜெயிக்கணும்னா முன்னேறி முயற்சி பண்ணி தானே ஆகணும்.
ம்.
உண்மையை சொல்ல போனா மகாவை முதல்லயே சந்தோஷம் கட்டியிருந்தான்னு வச்சுக்கவே, இந்நேரத்துக்கு அவன் தான் பணக்காரன். அப்படி கணக்கச்சிதமா கணக்கு போடுதுப்பா.
நானும் வேலைக்கு போகட்டுமா?
நீ எதுக்குடி தங்கம் வேலைக்கு போற? இத்தனை வருஷம் உழைச்சது போதாதா? இனிமே இருக்கே இந்த மாமே, நான் உனக்கு உழைச்சு போடுறேன். நீ காலம் முழுக்க சந்தோஷமா வீட்டோட இரு, அது போதும் எனக்கு.
அண்ணியை மட்டும் வேலைக்கு போகலாம் பரவாயில்லன்றீங்க.
அவங்களுக்குன்னு எதுவுமே இப்ப இல்லம்மா. அது வேணும்னா அவங்க முயற்சி பண்றாங்க. நமக்கு எல்லாமே இருக்கு. போதுன்ற மனமே பொன் செய் மருந்துன்னு சொல்லுவாங்க. நமக்கு எல்லாமே போதுன்ற அளவுக்கு இருக்கு, அது போதும். புள்ளா குட்டின்னு உண்டானா மேற்கொண்டு ஆக வேண்டிய பாத்துக்கலாம். ஆனா அது வரைக்கும் நீ வீட்டுல இருந்தா அது போதும். நான் பாத்துக்கிறேன் எல்லாத்தையும்.
எப்பா இடுப்பு என்ன வலி வலி வருது. ஐயோ, காலையில் அத்தனை மணிக்கு பஸ் ஏறினாலும் இங்கே வரத்துக்குள்ளே போதும் போதும் ஆயிடும் போலயே. அப்பா அப்பா பஸ்ஸாக ஓட்டுறாங்க டர்ரு டர்ருன்னு இழுத்துக்கிட்டு.
வேணும்னா நீ ஒரு பஸ் வாங்கி விட வேண்டியதானே, அதுல சொகுசா வந்துடலாம். அவன் அவன் இது கிடைச்சதே பெரிய விஷயம்னு இருக்கான். இதுல நீ தான் இந்த இது பேசிக்கிட்டு இருக்க. இதுக்கு முன்னாடி நீ பஸ்ல எல்லாம் போனதே இல்லையா?
பஸ்ஸில் போயிருக்கேன், இவ்வளோ தூரமாக வந்திருக்கேன்.
பேசுனா பேசிக்கிட்டே இருப்ப. அவனுக்கு ஒரு போனை போடுவோம் வர சொல்லி.
ஹலோ சொல்லுங்கய்யா, நல்லா இருக்கீங்களா?
ஆ, நாங்க நல்லா இருக்கோம்ப்பா. நீங்க நல்லா இருக்கீங்களா? வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
எல்லாரும் நல்லா இருக்கியா. மகாவுக்கு ஃபோன் பண்ணீங்களா? ஃபோன் அங்கதான் இருக்கு. ஃபோன் பண்ணி பேசுனீங்களா?
ஆ, அதெல்லாம் பேசிட்டோம்ப்பா. ஊருக்கு வந்திருக்கோம். நானும் மனைவியும் இங்க பஸ் ஸ்டாண்ட்ல நின்றுகிட்டு இருக்கோம்.
அடடா, என்ன ஒரு வார்த்தை கூட சொல்லாம கொள்ளாம வந்திருக்கீங்க?
திடுதுப்புன்னு தோணுச்சியா, அதான் பிள்ளைய பார்க்கணும்னு கிளம்பி வந்துட்டோம் மலுப்பாம.
அவ்வளவுதானே, இந்த இருங்க, அதை உடனே வரேன், வந்துடுறேன். நீங்க அங்கேயே இருங்க, எங்கிட்டும் போயிடாதீங்க.
ஆ சரிங்கப்பா, நாங்க இருக்கோம், நீங்க வாங்க.
மகா தங்கச்சி இருக்குல்ல, அவரோட அம்மா அப்பா எல்லாம் வந்திருக்காங்களாமா. நான் போய் கூட்டிட்டு வந்துடுறேன்.
அப்படியா?
நான் அந்த பக்கத்துல வண்டி வாங்கிட்டு போய் கூட்டிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிங்க.
அங்க வேற சந்தோஷ் சாப்பாடுலாம் ஆக்கி வச்சிருக்கானா என்னன்னு வேற தெரியல. சரி, நான் போயிட்டு என்னன்னு பார்த்துட்டு ஃபோன் பண்றேன். நீ அம்மாவும் சேர்ந்து எல்லாம் சமையல்லாம் முடிச்சிருங்க. அவங்க இன்னைக்கு ராத்திரி இங்கே தான் இருப்பாங்க, சாப்பாடுலாம் நம்ம தான் கொடுக்கணும்.
ஆ சரிங்க, கேட்டுட்டு சொல்லுங்க.
ஆ சரி, போயிட்டு வந்துடுறேன்.
அப்பா சாமி முடியலப்பா. என்ன இங்கேருந்து நான் எவ்வளோ தூரம் போகணும்?
இங்கேருந்து ஒரு 10 நிமிஷத்துல போயிடலாம்.
ஐயோ, இன்னும் 10 நிமிஷம் நடக்கணுமா?
எனக்கெல்லாம் ஒன்றும் வேணாம். அந்த சாமி தம்பிக்கு ஃபோன் பண்ணியிருக்கேன், அவர் வண்டி எடுத்துட்டு வருவா, அப்படி போயிடலாம்.
ஓஹோ சப்பா முடியல சாமி. நமக்கெல்லாம் அங்கே இருந்துட்டு இங்கிட்டலாம் வரவே முடியல, வெக்கையா கிடக்குது. அப்பா அங்கே நல்லா குளு குளுன்னு இருக்கும், இங்கேருந்து இப்படி எரியுது உடம்பெல்லாம்.
ரொம்ப நடிச்சுக்கிட்டு தெரியாத? பிளைன்ஸுக்கெல்லாம் அப்படித்தான் இருக்கும்னு உனக்கு என்ன தெரியாதா? இது என்ன ஹில்ஸா?
ம் இந்த ஊரில் தான் இருக்காளா நம்ம புள்ள? ம் விடிஞ்சாதான் தெரியும், ராத்திரியில் என்னத்த தெரியுது. அப்பா இடுப்புலாம் சரியான வலி வலிக்குது. என்ன மகா உடம்பு வலிக்குதா? ஆமாக்கா, குனிஞ்சுக்கிட்டே வேலை செஞ்சது குறுக்கெல்லாம் வலிக்குதுக்கா. ஒரு ஒரு வாரத்துக்கு அப்படித்தாம்மா இருக்கும். அங்கே காட்டுல எல்லாம் நீங்கள் நின்றுக்கிட்டு தான் வேலை செய்வீங்க, குனியறது நிமிறதெல்லாம் இருக்காது. இங்கிட்ட அப்படி இல்லைல்ல, போக போக அதெல்லாம் சரியாக போயிடும். சரியா? ஆ சரிங்கக்கா. அப்பா இன்னும் கொஞ்ச நேரத்துல இருந்து வந்துருவாரு இந்த அண்ணே, கூலி வாங்கிட்டு போயிடலாம். சரியா? ஆ சரிங்கக்கா. நமக்கே உடம்பு வலிக்குது, சின்ன பிள்ளைக்கு புதுசு, வலிக்காமையா இருக்கும். மகா வீட்டுக்கு போயிட்டு சுடு தண்ணியில் மஞ்சத்தூளும் கல்லுப்பும் போட்டு நல்லா கொதிக்க வச்சு குளி, கொஞ்சம் அலுப்பு போகும், நைட்டு நல்லா தூக்கம் வரும். சரியா? இல்லைன்னா உடம்பு வலி தூங்க முடியாது. ம் சரிங்கக்கா. எங்க இந்த அண்ணனை காணா? நாளைக்கு எதுவும் வந்து கூலியை வாங்கிக்கலாமா? ஐயோ நாளைக்கு நாளான்றைக்கெல்லாம் ஆகவே ஆகாதுக்கா. இன்னைக்கு வேலை செஞ்சோம்னா இன்னைக்கே கூலியை வாங்கிட்டு போயிடணும். அப்போ தான் நாளைக்கு நம்ம வேற எங்கிட்டும் போனாலும் பிரச்சனை இல்லை. இல்லைன்னு வச்சுக்கோங்க, இந்த அண்ணன் இங்கே வேலை செஞ்சுட்டு அங்கிட்டு போனீங்கல்லாமா அங்கேயே போய் கூலி வாங்கிக்கங்கன்னு பேசி போடுவாரு.
ஆ சரி சரி.
அந்த அண்ணன் வராரு. ஏனே இன்னும் கொஞ்சம் லேட்டா வானே, ஏனே இம்புட்டு நேரமா வந்த, மணியே ஆகல.
என்னம்மா வரத்துக்கு லேட் ஆகி போச்சுன்னு நக்கல் பண்றியா நீ?
தெரியுது இல்லனே, எப்ப பார்த்தாலும் இப்படி லேட்டு பண்ணிக்கிட்டு இருந்தா எப்படி? வீட்டில் நாங்களும் போய் பொழப்ப பார்க்க வேணாமா?
அதாம்மா, நீங்க என்ன ஆபீஸ் உத்தியோகம் தானே பாக்குறீங்க? காலையில 8 மணிக்கு வந்தா சாயங்காலம் 5 மணிக்கு விடுறதுக்கு வர்றது 11 மணி. ஆனா போகும்போது மட்டும் பாரு, சுடுதண்ணியை காலில் ஊத்துற கணக்கா போகணும் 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 குதிக்க வேண்டியது.
தினமும் என்ன லேட்டாக ஆகுது? இன்னைக்கு ஏதோ லேட் ஆகி போச்சு, அதான் ஊருக்குள்ள பஞ்சாயத்து வச்சுட்டாங்க. நாங்க என்ன பண்ணுவோம், அவங்க பொண்டாட்டியும் தான் வந்தாங்க.
சரி சரி, இந்தாங்க சம்பளத்தை வாங்கிட்டு கிளம்புங்கம்மா. இந்தாம்மா 300 ரூபா கூலி.
ஏனே நேற்று 700 ரூபா கொடுத்தீங்க, அந்த மாதிரி எதுவும் கொடுப்பீங்கன்னு நினச்சேன்.
ஆமா, 2 நாள் வேலையை ஒரே நாள்ல வாங்கிட்டு ஒரே நாள்ல வாங்கிட்டேன்னு சொன்னீங்க. அதனாலதான் சரி 300 300 ரூபா போட்டேன். அதுக்கப்புறம் 100 ரூபா கையில சாப்பாடு செலவுக்குன்னு கொடுத்தாச்சு. மறுபடியும் எவ்வளவு கொடுத்தாலும் உங்களுக்கு மட்டும் பத்தாதுமா, வாங்கிட்டு போமா.
போங்கண்ணே, குளத்து வேலை ஆரம்பிச்சோடனே நாங்கெல்லாம் அங்கே போயிடுவோம். அப்போ பாருங்க, வேலைக்கு வா வேலைக்கு வான்னு கெஞ்சுவீங்க, நான் வரவே மாட்டேன்.
ஆத்தி அப்படி எதுவும் பண்ணிடாதம்மா, வாங்கிட்டு போமா. இந்தாம்மா. பரவாயில்ல, புது பிள்ளையா இருந்தாலும் தொழில் தெரியலனாலும் தொழிலை கத்துக்கணும், ஏதாவது ஒன்று பண்ணணும்னு முயற்சி பண்ற. அதனால உனக்கு 300 ரூபா தான். போயிட்டு வாமா.
ஆ சரிங்கண்ணே.
இந்தாங்கக்கா, போயிட்டு வாங்க. வாங்கம்மா போவோம்.
என்ன கதவு பூட்டி இருக்கு? இன்னும் மகா வரல போலயே.
அண்ணே, இன்னமும் அண்ணி வரல போல.
ஆமாண்டா, வரல போல. சரி, நீ எழுதுறதை எழுது. பாவம், அங்கேருந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு வருவா உங்க அண்ணி. உங்க அண்ணிக்கு தண்ணி காய போட்டுட்டு கொஞ்சம் சுடுதண்ணியில் குளிச்சா கொஞ்சம் நல்லா இருக்கும். அப்புறம் நான் சாப்பாடு இருக்க என்னன்னு பார்த்துட்டு நான் சமையல் வேலையை பார்க்குறேன். நீ எழுதுற வேலை எது இருந்தா அதை பாரு.
அண்ணே, நான் உனக்கு காய் எறிஞ்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் எழுதவா?
அதெல்லாம் நான் பார்த்துக்குவேன்டா. நீ போய் உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு, சரியா? நீ படிக்கணும், நல்ல உத்தியோகத்துக்கு போகணும், சரியா? நீ போய் அதை பாரு, நான் சமையல் வேலையை பார்க்குறேன். உங்க அண்ணி வரத்துக்குள்ள நம்மளே சமையல் வேலையை முடிச்சுப்புட்டு வந்தோடனே பரிமாறுவோம், சரியா?
சரிண்ணே.
அடுப்பை எரிச்சு விட்டு தண்ணியை போடுவோம். அதுக்கப்புறம் சமையல் வேலையை தொடங்குவோம். போய் விறகு எடுத்துட்டு வரலாம். சரி, அப்படியே ரூம்ல விளக்கெல்லாம் போட்டு விடுமா.
ஆ சரிண்ணே.
ஊர்க்காரிகளுக்கு எம்பிட்டு திமிரு பாத்தியாடா? கொஞ்சம் அசந்தா என்னையே தூக்கி உள்ள வச்சிருவாளுக போல இருக்குது. உங்க அண்ணங்காரனை எந்த லட்சணத்துக்கு ஆளாக்கிட்டாளுக பாத்தியா? நீயாவது உருப்படியா இருந்து பொழைக்கிற வழியை பாரு. என் பேச்சை கேட்டு இல்லைன்னு வச்சுக்க உனக்கும் அந்த கதி தான். அப்பயே சொல்றேன், என் பேச்சை கேட்டு வாடா வாடான்னு. பொண்டாட்டி முக்கியம், என் வாரிசு முக்கியம்ட்டு போனேன். இப்ப வாரிசு வலிச்சு நக்க விட்டுருச்சா?
ஆமாம்மா, எனக்கே பார்க்க கஷ்டமா போச்சு.
என்ன போடா, நானே அப்பயே படிச்சு படிச்சு சொல்றேன், என் பேச்சை கேளு கேளுன்னு. கேட்குறானுங்களா? பெத்தவன் பேச்ச எவன் ஒருத்தன் கேட்காம இருக்கணும்? அவன் வாழ்க்கையில ஒரு காலமும் ஈடேற முடியாது. அதுதான் ஆயிப்போச்சு போ.
அம்மா, பேசாட்டுக்கு அண்ணனை இங்கேயே கூட்டிட்டு வந்துருவோமா?
இங்கே கூட்டிட்டு வந்து என்ன பண்ண சொல்ற? ஊர்ல உள்ளவங்கள ஒதுக்கி வச்சிருக்காளுகளே, நம்மளே ஒதுக்கிறதுக்கா?
அம்மா பாவம்மா, என்னதான் இருந்தாலும் அவன் சொகுசா வளர்ந்த பையன், அங்க போய் எப்படிம்மா இருப்பான்?
படட்டும்டா படட்டும். அவன்லாம் பட்டு திருந்தணும். ஆடுற மாட்டா ஆடி கறக்கணும், பாடுற மாட்டா பாடி கறக்கணும். அவனுக்கெல்லாம் அப்பைக்கப்ப அதாவது நடந்தா மட்டும்தான் ஏன் அருமை என்னன்னு தெரியும். இனி பாரு, அங்க ஒரு மாசம் கூட இருக்க மாட்டான். தப்பிச்சான் பொழைச்சோன்னு இங்க வந்து சேருவான்.
ஏம்மா, நீ என்ன மாடு மேய்க்கணும் வைக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. பேசாட்டுக்கு அவங்கள கூட்டிட்டு வந்தா அந்த வித்யாவை மாடு மேய்க்கிறது கூட வச்சுக்கலாம்லம்மா.
என்னடா சொல்ற?
ஆமாம்மா, எப்படியும் நமக்கு தான் மாடு மேய்க்க வைக்கிறதுக்கு ஆள் இல்லாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். மாடெல்லாம் வத்தலும் தொத்தலும் ஆகி போச்சு. நீயும் வீட்டுல அந்த வேலை செய்யணும் இந்த வேலை செய்யணும்னு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க. இனி என்ன, அதுங்க ரெண்டையும் வீட்டுக்குள்ள சேர்த்தா அதுங்க ரெண்டும் ஒரு வேலையை பார்க்கும்ல.
இதுவும் யோசிக்க வேண்டிய விஷயம்தான். என்ன அவங்கள உள்ள சேர்த்தா அந்த ஊர்க்காரவன் நம்மளை ஒதுக்கி வைப்பாங்க, அவ்வளோதானே. இவங்கெல்லாம் வந்து நம்மளை சேர்க்கலனா என்ன, சேர்த்தா என்ன? அவங்களால நம்ம என்ன கஞ்சி குடிக்கவா போகுது? ஒரு முடிவு பார்ப்போம். ஒரு மாதம் இருக்கட்டும், அதுக்கப்புறம் நம்மளா போய் கூப்பிடக்கூடாது. அவனா அவளை விட்டு வரணும். அதுக்கப்புறம் அவளை போனா போதுன்னு கூட்டிட்டு வந்து இந்த வீட்டுக்கே நான் வேலைக்காரியை ஆக்கணும்.
அதாம்மா சரி.
என்னமோ சொன்னீங்க, ஃபோன் பண்ணோடனே ஆள் வரும் வந்து கூட்டிக்கிட்டு போவோம் அப்படி இப்படி நீங்கள் சொல்லி அரை மணி நேரம் ஆகிப்போச்சு. ஒரு நாய் வரலை இன்ன வரைக்கும். 10 நிமிஷமா அங்கேருந்து இங்கே வரத்துக்கு இதுக்கு நம்மளே நடந்து போயிருந்திருக்கலாம்.
வாய வச்சுட்டு கம்மனு இரு, வருவாங்க.
ஐயா.
அடடே சாமி, வாப்பா, வா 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 வா. நல்லா இருக்கியா?
நான் நல்லா இருக்கேங்கய்யா. அம்மா நல்லா இருக்கீங்களாம்மா?
ஆ நல்லா இருக்கும். ம்.
காலையிலே வாரேன்னு ஒரு ஃபோன் போட்டு சொல்லியிருந்தீங்கனாலாவது ஏதாவது ஒண்ணு பண்ணியிருந்திருக்கலாம். திருதுப்புன்னு சொன்னோன்னே எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல.
இல்லப்பா, புள்ளைய பார்க்கணும்னு தோணுச்சு, அதான் திடுதிப்புன்னு கிளம்பிட்டோம்.
ஏய், அதனால என்ன, பெத்தவங்களுக்கு பிள்ளைய பார்க்கணுன்ற ஆசையில இருக்கதான் செய்யும். சரி வாங்க, வந்து வண்டியில ஏறுங்க போலாம்.
எப்பா, இப்போ மகா வீட்டுக்கு போலான்னு இருக்கோம். புள்ளைய கண்ணுக்குள்ளேயே இருக்கு.
ஐயா, உங்களுக்கே தெரியும் அங்க வீடு வசதி பத்தாது. நம்ம வீட்டுல இருங்க, காலையில போய்க்கலாம்.
இல்லப்பா, பொண்ணை பார்க்கணும், காலையில கூட வாரமே.
சரி சரி சரி, வாங்க வண்டியில ஏறுங்க. நான் இப்ப உங்க வீட்டுக்கே கூட்டிட்டு போறேன்.
வா, வந்து வண்டியில ஏறு.
ரெண்டு பேரும் ஏறிக்குவீங்களா இல்ல ஒருத்தர் ஒருத்தரா கூட்டிட்டு போய் விட்டுட்டு வரட்டுமா?
எதுக்கு 10 செலவு, ஒரே இதுல போய்க்கலாம்.
சரி ஏறிக்கோங்க. பையன் இங்கே வச்சிருங்கம்மா.
ஆ சரி.